வணக்கம். இன்று kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. தினம் ஒரு திருவாசகம் நிகழ்ச்சியில் இப்போ மாணிக்க வாசகர் பாடிய வெள்ளந்தாழ் விரிசடையார் திருவாசகம் சொல்றாரு. சிவபெருமானுடைய சடை வெள்ளம்தாழ், வெள்ளம் தாங்கியிருக்கு. வெள்ளம்னாக்க கங்கை, கங்கையை தாங்கியிருக்கிறார். இந்த கங்கை வெள்ளமாக பெருகுகிறது. வெள்ளம்தாழ் விரிசடையாய் விடையாய். விடையாய் என்பது அந்த எருதை வாகனமாக உடைய சிவபெருமான். வெள்ளந்தாழ் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே, தேவர்களுக்கு தலைவனே என கேட்டு வேட்ட நெஞ்சாய். அதை கேட்கின்ற பொழுது மிகுந்த வேட்கையாக இருக்கிறது. பள்ளந்தாழுரு புனலில் கீழ் மேலாக பதைத்துருகும் நெஞ்சில், பள்ளந்தாழுரு புனலில் கீழ் மேலாக பதைத்துருகும் நெஞ்சில் பதைத்துருகு பள்ளந்தாழுரு புனலில் கீழ்மேலாக பதைத்துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய். பள்ளந்தாழுரு புனலில் கீழ்மேலாக பதைத்துருகு பதைத்துருகு அவர் நிற்க என்னை ஆண்டாய். உள்ளந்தால் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய். இப்போ நெஞ்சம் வந்து நமக்கு எங்கே இருக்கு? இங்கே இருக்குன்னு அவர் என்ன சொல்கிற, உள்ளம், இந்த உள்ளங்கால் முதல் உள்ளங்கால் உள்ளம் தால், தால்னா பாதம், உள்ளம் தால் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய். எல்லா இடத்துலையும் நெஞ்ச நெஞ்சமாக உன்னை நினைக்கின்றேன். ஒரு நெஞ்சத்தில் நினைக்கிறதுக்கு பதிலாக உடம்பெல்லாம் நெஞ்சமாக நினைத்து உன்னை நினைக்கின்றேன். உள்ளந்தால் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய், உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய். கண்ணு கூட பாருங்க, இந்த இரண்டு கண்களாய் இந்த இரண்டு கண்களால் இறைவனை பார்ப்பதை பார்ப்பதை விட உடம்பெல்லாம் கண்ணாய். அண்ணா வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் நீ வினை நிற்கே. இந்த இறைவனை எப்படி மன உருகி பாடுகிறார் பாருங்கள். அவர் அவர் பாடியதை பாடலாக நாம் பாடி பார்ப்போம். வெள்ளம் தாழ் வெள்ளம் தாழ் வெள்ளம் தாழ் விரிசடையாய் விடையாய் வெள்ளம் தாழ் விரிசடையாய் விடையாய் விடையாய் எனக் கேட்டு வேட்ட நெஞ்சாய் வெள்ளம் தாழ் விரிசடையாய் எனக் கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளம் தாழுரு பள்ளம் தாழுரு புனலிற் கீழ்மேலாக பதைத்துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய். உள்ளம் தாழ் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உள்ளம் தாழ் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதாள். உள்ளம் தாழ் நின்று உச்சி அளவும் நெஞ்சம் உருகாதாள். வெள்ளம் தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் வெள்ளம் தாழ் வெள்ளம் தாம் பாயாதாள் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் கண்ணினையும் மரமாம் நீ வினையினேற்கே கண்ணினையும் மரமாம் நீ வினையின் ஏற்கே. இறைவனை மனம் உருகி பாடுகிறார். வெள்ளந்தாழ் விரிசடையாய் விடையாய், வெள்ளம் பாய்கின்ற சடையை கங்கை முடியை கங்கையை கொண்ட சடையை உடையவனே விரிசடையாய் விடையாய். வெள்ளேற்றை ஏற்றை ஏரை வாகனமாக உடையவனே வெள்ளந்தாழ் விரிசடையாய் விடையாய். பள்ளந்தாழுரு புனலில் பெருமானே எனக் கேட்டு வேட்ட நெஞ்சாய். வெள்ளந்தாழ் விரிசடையாய் விடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே எனக் கேட்டு வேட்ட நெஞ்சாய். பள்ளந்தாழுரு புனலில் கீழ்மேலாக வெள்ளம் தாழ் வெள்ளம் வெள்ளம் தாழ் விரிசடையாய் விடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே எனக் கேட்டு வேட்ட நெஞ்சாய், விண்ணோர் பெருமானே எனக் கேட்டு வேட்ட நெஞ்சாய், பள்ளம் தாழுரு புனலின் கீழ் மேலாகம் பதை துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய், பதை துருகு அவர் நிற்க என்னை ஆண்டாய். உள்ளம் தாழ் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதாள். உள்ளம் தாழ் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதாள். உடம்பெல்லாம் கண்ணாய் நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளம்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் நீ வினையின் ஏற்கே என்று இறைவனை மிகவும் மனம் உருகி பாடுகிறார். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். இப்போ ஏன் இறைவனை பாடணுன்றாங்க, எதுக்கு? இப்போ கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும் முஸ்லீம்களாக இருக்கட்டும் அடிக்கடி இறைவனை முஸ்லீம்கள் ஒரு நாளைக்கு பல முறை தொழுகுகிறார்கள் இறைவனை. ஏனென்றால் மனதில் ஒவ்வொரு நிமிடமும் தீமை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த தீமையை நீக்க வேண்டும் என்றால் இறைவன் அங்கு குடியேற வேண்டும். இறைவனை நினைக்கும் போது தீமை தானாக விலகிவிடும். அப்போ இறைவனை நினைப்பதால் நம்முடைய கவலை தானாக மறை மறைந்து விடுகிறது. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார்க்கு நிலமிசை நீடு வாழ்வார். வள்ளுவ பெருமான் சொல்கிறார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் விருந்தார் மாற்று. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழிக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கு ஓமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கு அவளை மாற்றல் அரிது. ஓமை சொல்ல முடியாத இறைவனின் தாளை வணங்காதவர்களுக்கு அல்லால் மற்றவர்களால் மனக்கவலை மாற்றல் அரிது. நான் சிறு வயதாக இருக்கின்ற பொழுது ஒரு அம்மையார் என்னை திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் கோவிலுக்கு அழைத்து செல்வார். அங்கு ஒவ்வொருவரும் வேண்டுவது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படியே நேரடியாக அவங்க குடும்பத்தில் நடக்கிறதுல அப்படியே சொல்லுவாங்க, என்னை இப்படி பண்ணுறாங்க, என்னை குடும்பப்படுத்துகிறாங்க, அம்மா நீ என்னை காப்பாற்றுமா, நீ பார்த்துக்கிட்டு இருக்கிறாயே இருக்கிறாயே அவர்களுக்கு தண்டனை கொடுங்கள், நீ காப்பாற்று, நான் உன்னிடம் கேட்கின்றேன் இப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு முன்புலாம் ஒருவருக்கு ஒருவர் சண்டை வந்துட்டால் என்ன பண்ணுவாங்க, உடல் முழுக்க தண்ணீர் கொட்டி அப்படியே கோவிலுக்கு, அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வேண்டுவாங்க. இதுபோல் என் என் மீது களங்கம் சுமத்துகிறார்கள், நீ பார்த்துக்கொள் அப்படி என்று வேண்டிவிட்டு பிறகு அதை பற்றி பேச மாட்டார்கள். இப்படிலாம் இருந்தாங்க. அப்போ அவங்க கவலை இல்லாமல் வாழ்ந்தாங்க. இப்போ சின்ன விஷயத்துக்கு என்ன ஆகுது, சின்ன சின்ன விஷயத்துக்கு மிகப்பெரிய தீமையே நடக்குது. செய்தித்தாளை பார்க்குறோம், ஒரு சின்ன சின்ன விஷயந்தான், அதுக்கு மிகப்பெரிய தீமை நடக்குது. அந்த தீமைக்கு கோர்ட்டு, போலீஸ் இப்படின்னு போகிறாங்க. இப்போ அந்த காலத்தில் எளிமையாக அவங்களுடைய மனக்கவலையை போக்கிட்டாங்க. அதனால் நாமும் தினமும் தினம் ஒரு திருவாசக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இறைவன் புகழை பாடுமாறு kalvikkathavu சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.